அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பதினைந்தாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் பதினைந்தாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மின் நங்கை மீர், போதருகின்றேன் வல்லையுள் உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அழகா இந்த பாடலை பாடியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். இது நாள் வரைக்கும் உறங்குகின்ற பெண்ணை எழுப்புவதாக பார்த்தோம் இல்லையா? உறங்கிய பெண் இன்னைக்கு எழுந்துட்டாங்க. எழுப்ப வந்த அந்த பெண்ணுக்கும் உறங்கி எழுந்த அந்த பெண்ணுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலாகத்தான் இந்த பாடலை எழுதியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. எல்லே அப்படின்னா தூரமா இருக்கிறவங்கள ஏலே அப்படின்னு கூப்பிடுவாங்க இல்லைங்களா? அதுக்கான வார்த்தையை தான் எல்லே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சுட்டி காட்டியிருக்காங்க. எல்லே இளங்கிளியே, இளமையான கிளி போன்ற அழகா இருக்கிற பெண்ணே இன்னும் உறங்குறியா? சில்லென்று அழையேன். இப்போ உறங்குகின்ற பெண்ணு எழுந்துட்டாங்க. எழுந்து என்ன சொல்றாங்கன்னா, சில்லென்று அழையேன் மீன், ஏன் இப்படி சில்லு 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 சில்லுன்னு என்னைய எழுப்பிக்கிட்டே இருக்கிற, ஏன் இவ்வளவு கோவமா என்னைய பார்த்து எழுப்பிக்கிட்டே இருக்க அப்படின்னு கோவப்படுறாங்க. இவ்வளோ நேரமா அவங்க எழுப்புனதெல்லாம் தெரியல, இப்ப எழுந்த உடனே ஏன் என்னை இப்படி எல்லாம் எழுப்பிட்டு இருக்கேன்னு எழுந்த பெண் கோவப்படுறாங்க. நங்கை மீன் போதறிகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். அடி பெண்ணே, இதோ எழுந்துட்டேன், நான் வந்துடுறேன்னு சொல்றேன் இல்லையா, இந்த வார்த்தையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நீ என்ன பண்ணிருக்க, நிறைய கட்டுக்கதையெல்லாம் சொல்லியிருக்க. என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, நானே முதல் ஆளா வந்து உங்களெல்லாம் எழுப்புவேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா அந்த வார்த்தையை நிறைவேற்றினாங்களா? நிறைவேற்றல. அதனால இந்த மாதிரியான நிறைய கட்டுக்கதையெல்லாம் நீ என்ன பண்ணிருக்க, எங்களுக்கு சொல்லியிருக்க. அதனால இப்ப நீ உடனே எழுந்து வரேன்னு சொல்ற பாத்தியா, இந்த வார்த்தையை கூட என்னால் நம்ப முடியாது. வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. பேச்சிலேயும் சரி செயலிலையும் சரி நீங்களே வெற்றி பெற்றவராக இருந்துருங்க, நான் தோற்றவளாகவே இருந்துட்டு போறேன், பரவாயில்ல என்று உறக்கத்திலிருந்து எழுந்த பெண் அதற்கு மறுமொழியா சொல்றாங்க. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போதாரோ. உனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா நீ போக வேண்டியது தானே, எனக்காக ஏன் நீ இன்னும் காத்துட்டு இருக்க? சரி, நான் மட்டும்தான் இன்னும் எழுந்திருக்கலையா, மத்த எல்லாரும் எழுந்து மார்கழி நீராட வந்துட்டாங்களா, நான் மட்டும்தான் இன்னும் எழுந்திருக்காம இருக்கேனா என்று உறக்கத்திலிருந்து எழுந்த பெண்ணு கேக்குறாங்க. இந்த கேள்வியை கேட்ட உடனே எழுப்புன பெண்ணுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அவங்க அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். யாரெல்லாம் எழுந்து போயிருக்காங்கிறத நீ எழுந்து வந்து வேணா எண்ணி பார்த்துக்கோ. சரி, இப்பயாவது எழுந்த இல்லையா, உடனே நீ வெளியே வா, நான் மார்கழி நீராடி வல்லவனாகிய மாய வேலைகள் பலவற்றை செய்பவனுமாகிய பல அரக்கனை கொன்றவனுமாகிய நம் கண்ணனை வழிபட்டு மார்கழி நீராடலாம் வா பெண்ணே என்று அழைப்பதை போல இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார் ஆண்டாள் நாச்சியார். நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.